மே பதினொன்றாம் தேதி மாமல்லபுரம் வன்னியர் திருவிழாவில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்திலிருந்து இருபத்தைந்து ஆயிரம் பேர் பங்கேற்கும் வகையில் ஏற்பாடுகள் தீவிரப்படுத்த வேண்டும் நிர்வாகிகளுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரம் வன்னியர் திருவிழா மாநாடு குறித்து மாவட்ட பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையிலும் மாவட்ட தலைவர் செல்வகுமார் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் முகைதீன், முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் ஒரு கோடி பேர் பங்கேற்கும் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சார்பில் இருபத்தைந்தாயிரம் பேர் பங்கேற்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநாட்டில் கலந்து கொள்ள கிராமங்கள் தோறும் சுவரொட்டிகள் ஒட்டியும் குடும்பங்கள் தோறும் மாநாட்டில் கலந்து கொள்ள தாம்பூலம் வைத்து அழைக்க வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட புதிய பொறுப்பாளர்களை அறிவித்தனர். நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, மாவட்ட பொருளாளர் உமா மகேஸ்வரி, நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், நிர்வாகிகள் கதிரவன், களஞ்செழியன், ஜெகநாதன், பிரபு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வராங்கன்னு வீடு வீடா ஒரு பட்டியல் எடுக்கணும். பட்டியல் எடுத்து வைக்கணும். முன்ன மாதிரி வர்றதில்லை. வண்டி வாங்கணும், முன்ன மாதிரி நம்பர் வைக்கணும், காசு வசூல் பண்ண முடியும்.
தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் அருமையண்ணன் செல்வகுமார் அவர்களே மற்றும் நெமிலி வைஸ் சேர்மன் முன்னாள் மாவட்ட மாநில இளைஞர் சங்க செயலாளர் அண்ணன் வீரன் அவர்களுக்கும் முன்னாள் மாநில மாணவர் சங்க செயலாளர்.
விடுத்திருக்கின்றார்கள். ஆக வன்னியர்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய அழைப்பு விடுத்து ஒரு வாகனத்தில் எத்தனை நபர்கள் நாம் செல்ல முடியும்? பஸ்னா ஒரு எண்பது பேர் போகலாம். சுமோ காரெல்லாம் ஒரு ஏழு பேருக்கு ஆறு பேர் போக முடியும்.
சொல்லிட்டு இளைஞர்களுக்கு நாம வந்து முன்னுதாரணம் சொல்லியிருக்கிறோம். அதனால் அது இந்த மாவட்டத்துக்கு பொருந்தாது. எதுவாக இருந்தாலும் ஒரு முன்னணி எந்த மாவட்டம். அதை இன்னைக்கு ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு கிராமத்துக்கு இருந்தாலும் நூற்றி.
நாம் செய்வோம் என்று சொல்லி, அதே போல் காவேரி பக்கம் ஒன்றியத்தில் ஒரு இடத்துலையும் சோழிங்கர் பிளாக்ல ரெண்டு இடத்துல சோழ ரெண்டு செவனாக மே பன்னெண்டு வரை அந்த மாநாடு நடக்கும் வரை அண்ணனோடு இணைந்து நாங்கள் களப்பணியாற்ற தயாராக இருப்போம் என்று இந்த நேரத்தில் அண்ணனுக்கு உறுதியளித்து இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி.